சிவா, மாமா வீட்டுல தானே இருப்பாங்க? என்னது மாமாவா? ஆமா, மாமனார மாமான்னு தானே கூப்பிடணும். ஆமாடே, நீ சொல்லது எல்லாம் சரிதான். சிவா, மாமா கிட்ட எனக்காக கண்டிப்பா நீ பேசுவாள்ல. அதுக்கு தானடே வந்திருக்கோம். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. மாமா வந்த உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு பேச முடியாது. கொஞ்சம் நிதானமா வேற எதையாவது பேசிட்டு அதுக்கப்புறமா உன் விஷயத்தை பத்தி பேசலாம், சரியா? டேய், கண்டிப்பா பேசிடணும். பேசலாம் டே, அதுக்கு தானே வந்திருக்கோம். மாமா, என்ன ஆளையே காணல? ஒருவேளை வெளியே எங்கேயாவது போயிட்டாரா? கொஞ்சம் அமைதியா இருடே, வருவாரு. மாமா, அடடே வாங்க மருமகனே. அப்பாடா, மாமா வீட்டுலதான் இருக்காரு. மருமகனே வாங்க. நித்யா வந்திருக்காளா? அது இல்ல மாமா, நான் மட்டும்தான் வந்தேன், நித்யா வரல. சரி உட்காருங்க. சரிங்க மாமா. தம்பி நீங்களும் உட்காருங்க. என்னது தம்பியா? டேய் உட்காருடா, உன்னதான் மாமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உட்காரு. என்ன பார்த்து மாமா தம்பின்னு சொல்லிட்டாருடா. அரவிந்த், முதல்ல சோஃபால உட்காரு. வருங்கால மருமகனை பார்த்து தம்பின்னு சொல்லிட்டாரே. கொஞ்சம் பேசாம இருடா, எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆமா ஆமா, உனக்கு சிரிப்பு தானே வரும். ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு ஏற்கனவே மருமகன் ஆயிட்டால. என்ன மருமகனா? தம்பி என்ன சொல்றாரு? ஐயோ, மறுபடியும் தம்பியா? அது ஒண்ணு இல்ல மாமா, இதான் உங்க மாமனார் வீடான்னு கேட்டான், வேற ஒண்ணு இல்ல. ஆபீஸ்ல இருந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் விஷயமா அந்த பக்கம் வந்த மாமா, அதனாலதான் சரி உங்களே வந்து ஒரு இட்டு பாத்துட்டு போலாமேன்னு வந்த மாதிரிங்க. அப்படியா? சரிங்க மருமகனே. அம்மா நித்யா நல்லா இருக்காளா? ஆமா மாமா, நித்யா நல்லா இருக்கா. சரி மருமகனே, இவர் யாரு? மருமகன். என்னது மருமகனா? டேய் கொஞ்சம் வாயை வச்சுட்டு பேசாம இருடா, என்னையே மாட்டி விட்டுருவ போலுக்க. என்ன மருமகனா, அவர் என்ன சொல்லுவாரு? அது ஒண்ணு இல்ல மாமா, நீங்க யாருன்னு கேட்டீங்கல்ல, அதான் உங்க மருமகன் கூட நான் வேலை செய்யறேன்னு சொல்ல வந்த மாதிரிங்க. ஓஹோ அப்படியா? அப்ப ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை செய்தீங்களா? ஆமா மாமா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை செய்தோம். அதே மாதிரி ஒரே வீட்டுல தான் பொண்ணு எடுக்க போறோம். டேய் அரவிந்த், கொஞ்ச நேரம் பேசாம இரு. நீ என்ன வம்புல மாட்டி விட்டுட்டு போயிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? இப்படியே நீ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கேன், நான் பாட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன். டேய் கோவப்படாதடா, நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிருக்கோம். இனி ஒரே வீட்டுக்கு மருமகனா வேற ஆக போறோம். நமக்குள்ள பிரச்சனை சண்டைலாம் வரலாமா? இங்க பாரு அரவிந்த், சும்மா நான் அந்த வீட்டுக்கு மருமகன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாத்துக்க. ஏய் உண்மையை தானே சொன்னேன், நானும் இந்த வீட்டுக்கு மருமகன் தானே. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? அப்புறம் உன்னை பத்தி நான் மாமா கிட்ட எதுவுமே பேசாம இருந்துருவேன். சாரிடா சாரிடா மாப்பிள்ள, நான் எதுவுமே பேச மாட்டேன், வாயே திறக்க மாட்டேன், சரியா? அத முதல்ல செய்யி. மருமகனே கொஞ்சம் இருந்துக்கிடுங்க, இப்ப வாரேன். மாமா என்னாச்சு, உட்காருங்க. இருங்க மருமகனே, ஒரு நிமிஷத்துல வந்துருது. சரிங்க மாமா. சிவா, நான் லக்கி தான். என்னடா லக்கி பக்கின்னு கிடக்கா? நான் சொன்னது பக்கி இல்ல, லக்கி. சரி சரி, அந்த லக்கியே தான் என்னன்னு சொல்லு. இந்த வீட்டுக்கு வந்து பொண்ணு கெட்டதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, ஆனா இப்ப என்ன பாரு. பார்த்தாச்சி, உனக்கு என்ன? நான் அவங்க பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கேன்னு மாமா புரிஞ்சுக்கிட்டாரு. அதான் மருமகனை ஒரு நிமிஷம் இருந்துக்கிடுங்க, இப்ப வாரேன்னு சொல்லிக்கிட்டு உள்ள போயிருக்காரு. அவங்க மகா மலரா இப்ப கூட்டிட்டு வருவாரு பாரேன். அட லூசு பயல, மருமகனு சொல்லிட்டு போனது என்ன, ஒன்ன இல்ல.
சும்மா அப்படியே கற்பனையா எதையோ நினைச்சுக்கிட்டே இருக்காத, அப்புறம் கற்பனை எல்லாம் கனவா போயிரும். டேய், நான் இப்பதான்டா என்ன லக்கின்னு சொன்னேன், அதுக்குள்ள பக்கி மாதிரி என்ன ஆக்கிறாத. நீ லக்கி ஆகுறதும் பக்கி ஆகுறதும் உன் கையில தான் இருக்கு.
இந்த வீட்ல எனக்கு மதிப்பு மரியாதையே இல்ல.
ஆமா, இவ யாருக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுத்தா இவளுக்கு கிடைக்கிறதுக்கு?
ஒரு நேரமாவது என் பேச்ச யாராவது கேட்காவளா?
என்னமோ இவ எல்லாரும் பேச்சையும் கேட்கறது மாதிரில பேசிட்டு இருக்கா.
நிம்மதியே இல்லப்பா இந்த வீட்ல.
இவ இல்லாம இருந்தா அந்த வீட்டுல எல்லாருக்குமே நிம்மதி இருக்கும். எடி முனியம்மா,
என்ன நிம்மதி இல்லன்னு இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டீரா?
உன்னால வீட்டுல இருக்கப்பட்டவங்களுக்கு நிம்மதி கிடைச்சாதான் உனக்கும் நிம்மதி கிடைக்கும். அதை புரிஞ்சிக்க முதல்ல.
ஆமா, எனக்கு எதுவுமே தெரியாதுல, தெரியாத மாதிரி தான் அப்படியே கருத்து சொல்ல வந்துருவாரு.
சரி சரி, உன் புலம்பதெல்லாம் விட்டுட்டு முதல்ல 2 காப்பியை போட்டு எடுத்துட்டு வா.
என்னது, காப்பியை போட்டு எடுத்துட்டு வரணுமா?
ஆமாட்டி, நம்ம வீட்டுக்கு மருமகனும் அவரோட ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. 2 பேருக்கும் காப்பியை போட்டு எடுத்துட்டு வாட்டி.
ஆமா, வந்தவங்க போறவங்களுக்கு எல்லாம் காப்பி போட்டு தரதுக்கு நான் ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல.
மருமகன் வந்திருக்காருன்னு தானே சொல்லுதேன்.
மருமகனா? பெரிய மருமகன்.
ஆமாட்டி, இந்த வீட்டுக்கு அவர் தானே பெரிய மருமகன்.
உமர் மவளை கட்டி கொடுத்துட்டேருன்னா அவர் எனக்கு மருமகனா இருவாரா?
புரியாம பேசாத. உன்கிட்ட இப்ப நான் சண்டைக்கு வரல. 2 காப்பியை போட்டு தருவியா தரமாட்டியா அதை மட்டும் சொல்லு.
ஆமா, காப்பியை போட்டுதா வெண்ணிய போட்டுதா தோசையை ஊத்தித்தான்னு கேட்கறதுக்கு மட்டும் வருவாரு. இந்த வீட்டுல யாரு என் பேச்ச கேட்கா? நீரும் கேட்கதில்ல, உமர் மவளும் என் பேச்ச கேட்கதில்ல. எல்லாம் அவரவர் இஷ்டம் போல நடந்துக்கிடுங்க.
இப்ப நான் காப்பியை தானே போட்டு கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கா?
நீர் என்ன பண்ணுவீரோ ஏது பண்ணுவீரோ எனக்கு தெரியாது. உமர் மவ மலருக்கு சீக்கிரமா ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்குற வழியை பாரு.
இங்க பாருடி, மலரு படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ அதை பத்தி ஒண்ணும் பேசாண்டா.
என் மவளை பத்தி நான் பேசாம பின்ன வேற யாரு பேசுவா?
எப்ப தாயை வாங்கிட்ட வந்து காப்பியை போட்டு கேட்ட மாதிரி இதுக்கு நானே காப்பியை போட்டு எடுத்துட்டு போயிருக்கலாம். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொஞ்சமாவது நீ மரியாதை கொடுக்க ஏட்டி. அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வை, கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? நாளைக்கு அந்த மருமகனும் வீட்டுக்கு வந்தா நீ இந்த மரியாதை தானே கொடுப்பா.
யாருக்கு எந்த மரியாதையை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீர் ஒண்ணும் எனக்கு சொல்லி தராண்டா.
ஆமா, அப்படியே உனக்கு சொல்லி தந்துட்டாலும் அப்படியே மரியாதையே கொட்டாதானே செய்வா. வாங்கிட்ட வந்து கேட்ட மாதிரி காப்பி போட்டு தானே என்ன சொல்லணும்? முதல்ல வழியை சேர்த்துக்கிட்டு நிக்காதா, தள்ளுடி, நானே போய் காப்பியை போட்டுக்கிட்டு.
இந்த மனுஷனுக்கு அவர் மருமகன் வந்த உடனே திமிரெல்லாம் கூடி போயிட்டு.
சாரி மலரே, அழாத. என்னால தானே உனக்கு இவ்வளவு பிரச்சனை. உங்க அம்மா உன்னை இப்படி எல்லாம் ஏசுவாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நானும் விளையாட்டா தான் உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். உன்னை மாட்டி விடணும்னு நான் உங்க அம்மா கிட்ட சொல்லல மலரே. உன்னை பத்தி எனக்கு தெரியும் கவி. சாரி மக்கா, நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்க அம்மா கிட்ட வாயை திறந்து எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். உங்க அம்மாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்ல, எப்பவும் ஏசவே மாட்டாங்கல்ல. இப்ப என்ன திடீர்னு இப்படி எல்லாம் ஏசுதாங்க? என்ன செய்ய, எங்க அம்மாவும் இப்ப ரொம்ப மாறிட்டாங்க. இவ்வளவு நாளா நான் எங்க அம்மா பேச்சையே கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் நான் எங்க அம்மா பேச்சை கேக்குறது இல்ல. அதனாலதான் எங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கவே இல்ல. எனக்கு இன்னும் 2 வருஷம் படிப்பு இருக்கு, நான் கட்டாயம் படிக்கணும், அதுக்கப்புறமா வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எங்க அம்மா கேட்கவே மாட்டேங்காங்க. நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளைய பார்க்கணும், உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீயே சொல்லு கவி, நான் இப்பதானே படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் 2 வருஷம் படிக்க வேண்டாமா?
என்ன மலர் சொல்லியா? உங்க அம்மா தான் என் மக காலேஜ் படிக்க போறா காலேஜ் படிக்க போறான்னு எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்க அம்மா பேச்சு கேட்டுதான் எங்க அம்மாவே என்ன காலேஜ்ல சேர்த்தாங்க. இப்ப நீ என்னடான்னா உங்க அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுதாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா?
ஆமா கவி, எங்க அம்மா என்ன காலேஜ் படிக்க வைக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நித்யாவுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சோ அதுல இருந்தே எங்க அம்மா மாறி போயிட்டாங்க. என்ன சொல்லுதா மலரு? ஆமா கவி, நித்யா நல்ல மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாள்ல. ஆனா அதை விட நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க அம்மா ஆசைப்படுதாங்க. நான் படிக்கணும், நல்லபடியா வேலை பார்க்கணும்னு எங்க அம்மா நினைக்கிறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா நித்யா இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காள்ல, அவங்கள விட நல்ல வசதியான வீட்டுல என்ன கட்டி கொடுக்கணும்னு மட்டும் எங்க அம்மா நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. கை நிறைய பணம் மட்டும் இருந்தா போதுமா கவி? மனுஷனுக்கு நிம்மதி வேண்டாமா? நான் வேற எங்க அம்மா கிட்ட கோவப்பட்டு படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ வேற இந்த சமயமா பார்த்து அந்த பையன் இவளதான் பாக்கான்னு வேற சொல்லிட்டியா? அதனாலதான் எங்க அம்மாவுக்கு என் மேல இவ்வளவு கோவம். சாரி மலரு, இப்படி எல்லாம் எனக்கு நடக்கும்னு தெரியாதுல்ல. சரி விடு, வேற என்ன செய்ய? நான் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். பாவம் நித்யா, நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருப்போம். யார்கிட்டயும் சொல்ல முடியாம அவ தனியா உட்கார்ந்து எவ்வளவு நேரம் அழுதுருக்கா தெரியுமா? நானும் நிறைய நேரம் பார்த்திருக்கேன் மலரு. உங்க அக்கா மாட்டு கொட்டகையில உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க தெரியுமா? ஆமா கவி, அதுக்கு காரணம் நானும் எங்க அம்மாவும் தான். அதுக்கெல்லாம் சேர்த்துதான் இப்ப நான் எங்க அம்மா கிட்ட ஏச்சு வாங்கிட்டு இருக்கேன். பாவம் நித்யா, இங்க இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவ இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போய் தான் அவங்க மாப்பிள்ளை வீட்டுலதான் நிம்மதியா இருக்கா. அது எங்க அம்மாவுக்கு பொறுக்கல. உன்னை பார்க்க வந்த மாப்பிள்ளை அவளை கட்டிக்கிட்டு போயிட்டான்னு அவர் மேல வேற கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல அவங்க மேல என்ன தப்பு? எல்லாம் எங்க அம்மா மேலதான் தப்பு. என்ன சொல்லிய மலரு? ஆமா கவி, என்ன பொண்ணு பார்க்க வந்தப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட இப்படி பேசு, சம்பளம் எல்லாம் உன் கையில தான் தரணும், எல்லா பொறுப்பும் உன்கிட்ட தான் இருக்கணும், அப்படி இப்படின்னு பேச சொல்லி தந்தாங்க. அதை கேட்டு நான் அதே மாதிரி பேசினனால தானே என்ன பொண்ணு பார்க்க வந்தவங்க யாருக்குமே என்ன பிடிக்காம கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் தான் நித்யாவை பார்த்து அவளை பிடிச்சு போய் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவளுக்கு அந்த நேரம் நல்ல நேரமா இருந்திருக்கு, அதனாலதான் அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அவளுக்கு நான் கொடுத்த தொல்லைக்கு அதுக்கும் சேர்த்து நான் எங்க அம்மா கிட்ட இப்ப ஏச்சு வாங்கிட்டு இருக்கேன். சரி விடு மலரு, எல்லாம் சரியாயிரும். இப்படி அழுதுகிட்டே இருக்காத. இன்னும் 2 நாள்ல நமக்கு எக்ஸாம் வேற இருக்கலாம், நீ படிக்கணும்ல. நீ எதுக்கும் கவலைப்படாத மலரு, உங்க அம்மா எப்படியும் மனசு மாறிடுவாங்க. இப்பெல்லாம் கல்யாண பேச்சை எடுக்கவே மாட்டாங்க. நீ வேற, போன வாரம் தான் எங்க அம்மா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் அடம் பிடிச்சு பேசுனதுனாலதான் அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நீ கவலைப்படாத மலரு, அதான் உங்க அப்பா இருக்காங்கல்ல, உன் விருப்பத்துக்கு எதிராக எதுவுமே நடக்க விட மாட்டாரு. ஆமா கவி, எங்க அப்பா பாவம், எங்க அப்பாவையும் நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன் தெரியுமா? ஆனா இப்ப இந்த வீட்ல எங்க அப்பா மட்டும்தான் எனக்கு ஆறுதலா இருக்காரு. அதான் சொல்லுதம்ல மலரு, கவலைப்படாத, உங்க அப்பா எல்லா விஷயத்தையும் பாத்துக்கிடுவாரு. நீ படிப்பு முடிக்கிறது வரைக்கும் உனக்கு கல்யாணங்கிற பேச்சே எடுக்க விட மாட்டாரு பாரு. ஆனா நாம பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறதுக்கு நிக்கும் போது அவர் வந்து தினமும் உன்னை பாப்பாரு தானே? யாரு என்ன பார்த்தா எனக்கு என்ன? சரிதான், சரி அந்த பேச்சையை விட்டுருவோம். சரி நான் வீட்டுக்கு கிளம்புதேனே, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. சரி கவி, நாளைக்கு காலேஜுக்கு வருவல்ல? ஆமா கண்டிப்பா வருவேன். சரிடி, அழாம இரு. சரி கவி. ஹால்ல யாரோ உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்ட் கேட்கல. ஆமா மலரு, யாரோ பேசிக்கிட்டு இருக்க சவுண்ட் கேட்க. கவி, நீ வெளிய தானே போற, யாருன்னு பாத்துட்டு வரியா? ஆ சரி டிமக்கா, நீங்க இரு, நான் யாருன்னு பாத்துட்டு வரேன். ஆ சரி கவி.
சிவா, பேசாம நித்யாவையும் நம்ம கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம். எதுக்கு, அவங்க அக்காவா பொண்ணு பார்க்கவா? ஆமாடே, குடும்பத்துல எல்லாரையும் கூட்டிட்டு வரணும்ல. நீ வேற பேசாம இருடே. நித்யாவை அவங்க சித்திக்கு ஏற்கனவே பிடிக்கவே செய்யாது. இப்போ அவங்க பொண்ணையே நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்னு நித்யாவை கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், வீட்டையே ரெண்டாக்கிருவாங்க. ஐயோ, அப்படின்னா மாமியார் அவ்வளவு கோபக்காரங்களா? அதான் ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லிருக்கோம்ல, என்னமோ தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அத்தை மாமான்னு இப்பமே சொல்லிக்கிட்டு இருக்கா. அது சரி, நேத்துக்கு தான் மலரை பத்தி என்கிட்ட நீ சொன்னா, இன்னைக்கே பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்துட்டியே. பேசாம இன்னொரு 2-3 நாள் கழிச்சு வந்திருக்கலாமோ? மலருக்கு அவங்க அம்மா மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்களாம், அதனாலதான் உன்னை இவ்வளவு அவசரமா அங்க கூட்டிட்டு வந்தேன். என்னது, மலருக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்களா? ஆமாடா, அதனாலதான் உன்னை இவ்வளவு அவசரமா அங்க கூட்டிட்டு வந்தேன். சரி, மலருக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? மலர்கிட்ட பேசுனதே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. பஸ் ஸ்டாண்ட்ல மலர் கூட அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னது, மலரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டியா? ஆமாடா, மலரோட ஃப்ரெண்டு தான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க.
எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்க, யார் அது? ஆஹா, அவரேதான். ஐயையோ, நாம வசமா மாட்டிக்கிட்டோம்.
கவிதா,
அம்மா, இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும்.
கவிதா நில்லுங்க. என்னது கவிதாவா? ஆமாடா, மலரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னோம்ல, அவங்க எங்க வீட்டுலதான் இருக்காங்க. அவங்கள நான் இப்ப பார்த்தேன். என்னத்துல நீ பாட்டுக்கு உளறிட்டே இருக்கா? நான் ஒண்ணும் உளறல, கவிதாவை தான் பார்த்தேன்.
மலரே, மலரே, என்னாச்சு கவிதா, எதுக்கு இப்படி ஓடி வரா? மலரே, நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம். என்ன சொல்ற கவி, மாட்டிக்கிட்டோமா? ஆமா, நாம வசமா மாட்டிக்க போறோம். வெளியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு தெரியுமா? யாரு?